வணக்கம், நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். இதான் நம்ம வண்டி லோடு இறக்க நிற்கிது. நேற்று இறக்கலை, இன்றைக்கி தான் இறக்குறேன்னாங்க. அது இல்லாமல் இன்னொரு வண்டி வந்திருக்குது, நம்ம தமிழ்நாட்டு வண்டி தான். ஹாஜி சாய், தமிழ்நாட்டு வண்டி தான் ஒன்று வந்திருக்கு. தமிழ்நாட்டு வண்டி, ஊத்தங்கரை வண்டி நிற்கிது பாருங்கள் வண்டி. இதான் வண்டி, ஊத்தங்கரை வண்டி. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். ஷைன் கோப் கம்பெனியில் வந்திருக்கோம், கண்ணாடி கேஸ் கம்பெனி. பிவாடி, ராஜஸ்தான் பிவாடி டு கோயம்புத்தூர். இது டிரைவருங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம். இது வந்து அப்படியே காரை தான், அப்படியே ஒரு ஒரு பெட்டு மாரி பண்ணிட்டுக்கிறாங்க. இது எல்லாமே கூலரு. ஆனால் இங்கே அடிக்கிற நூற்றம்பது டிகிரி வெயிலுக்கு கூலர்லாம் ஒன்றும் செட் ஆகலை. அப்படியே நெருப்பு மாரி வருது காற்று, ஓடிட்டு தான் இருக்குது. அப்படியே நெருப்பு காற்று மாரி ஆஃப் பண்ணிடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பாருங்கள், எவ்வளோ அப்படியே நீட்னஸாக இருக்குது. ஷைன்கோப் கம்பெனி, பிவாடி, ராஜஸ்தான். பாத்ரூம்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்னஸாக வச்சுருக்காங்க பாருங்கள். Very great. இதுதான் கொஞ்சம் ஃபால்ட்டு, கூலர் தான் இருக்குது. ஆனால் வந்து அடிக்கிற வெயிலில் என்ன பண்ணுவோம், அதுவும் எல்லாம் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு பேர் படுக்கிறதாட்டங்குது நைட் டைமில். வெயில் ஒன்றும் முடியலைங்க, ஓவர் நூற்றம்பது டிகிரி அடி. அதேமாரி வெளியவும் ஒரு மூணு நாலு பேர் படுக்கலாம். பெரிய கம்பெனி அங்கே நிற்கிது பாருங்கள் வண்டிங்களா, எவ்வளோ பெரிய கம்பெனி தெரியுதுங்களா? ஆனால் சாப்பாடுலாம் ரொம்ப கஷ்டம். சிலிண்டர்லாம் கேட்லேயே வாங்கிக்கிறாங்க. கேன்டீனுக்கு போகணுன்னா ரெண்டு கிலோமீட்ரு போகணும். அடிக்கிற வெயிலில் போகலாம் முடியாது. இதுதான் டிரைவருங்க தங்குற ரூமு. ஒரு வண்டி ஏற்றி நிற்கிது, நம்ம வண்டி அந்த பக்கம் நிற்கிது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.